அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல கொஷின் நம்பர் மூணுல ஆ. ரொம்ப ஒரு சிம்பிளான ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கொஷின் பாருங்க. ஒன்பது கிராம் ஈத்தேனில் காணப்படும் மோல்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. ரொம்ப ரொம்ப டைரக்டான கொஷின் இது. இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரே ஒரு டேட்டா தான் கொடுத்துருக்குறாங்க, which is ஈத்தேனோட நிறை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஒன்பது கிராம்னு இருக்கு இல்லையா? கிராம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது எதோட அலகு? நிறை, வெயிட்டோட அலகு அது. அதனால ஈத்தேனோட நிறை கொடுத்துருக்குறாங்க ஒன்பது கிராம். கொடுத்துட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? ஈத்தேனோட மோல்களின் எண்ணிக்கையை கணக்கிட சொல்கிறாங்க. பொதுவாக மோல்களின் எண்ணிக்கையை என் அப்படிங்கிற குறியீடுனால குறிப்போம். மோல்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நிறை பை மோலார் நிறை. இதை எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைனா டபிள்யூ, மோலார் நிறைனா கேபிட்டல் எம். இப்போ டபிள்யூ பை எம். இப்போ ஈத்தேனோட நிறை நமக்கு ஒன்பது கிராம் அப்படிங்கிறது தெரியும். ஈத்தேனோட மோலார் நிறை கொடுத்துருக்குறாங்களா? கொடுக்கல. ஆனால் ஈத்தேனோட ஃபார்முலா தெரிஞ்சால் ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். ஈத்தேனோட ஃபார்முலா நமக்கு தெரியுமா தெரியாதா? கட்டாயமாக தெரியும். ஃபார்முலா தெரியலனா கூட இந்த பேர்லேருந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஈத் அப்படின்னு சொல்கிறப்ப அது ரெண்டு கார்பனை குறிக்கும் கெமிஸ்ட்ரியில். இந்த ஏன் அப்படின்னா அந்த சேர்மத்தில் ஒற்றை பிணைப்பு மட்டும்தான் இருக்கும். சிங்கிள் பாண்ட், ஒற்றை பிணைப்பு மட்டும்தான் இருக்கும். அது இல்லாமல் ஈத்தேனில் ஹைட்ரஜனும் கார்பனும் மட்டும்தான் இருக்கும். சரியா? இப்போ பாருங்க, இப்போ நான் ஃபார்முலா எப்படி கொண்டு வரேன் பாருங்க. ரெண்டு கார்பன் இருக்குது, அதனால ரெண்டு சி போட்டேன். இப்போ இவங்க ஒரே சேர்மம் சேர்த்துட்டேன். இப்போ கார்பனை சுற்றி எப்போவுமே நாலு பாண்ட் இருக்கணும். இங்கே ஒற்றை பிணைப்பு மட்டும்தான் இருக்கும், காரணம் ஏன்னு முடியுது. அப்போ நாலு சிங்கிள் பாண்டை நான் போட்டுடுறேன். One two three four. இந்த கார்பனுக்கும் ஒன் டூ த்ரீ ஃபோர். இப்போ இங்கெல்லாம் என்ன கொடுத்துடணும்? நம்ம கட்டாயமாக ஹைட்ரஜனை தான் கொடுக்கணும். அப்போது இப்படி தான் ஈத்தேனோட ஃபார்முலா இருக்கும். ஃபார்முலா தெரியலனா கூட பேரை வச்சு நம்மளால் இந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியும். அப்போ அப்போது ஃபார்முலா என்னது? ரெண்டு கார்பன் இருக்கா? C two H six. C two H six தான் ஈத்தேனோட ஃபார்முலா. இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும்ல, மோலார் நிறை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி கண்டுபிடிக்கலாம்? கார்பனோட அணுநிறையும் ஹைட்ரஜனோட அணுநிறையும் தெரிஞ்சால் நம்மளால் சி டூ ஹெச் சிக்ஸோட மோலார் நிறையை கணக்கிட முடியும். இங்கே ரெண்டு கார்பன் இருக்குது. அப்போ ரெண்டு இன்ட்டு கார்பன் போட்டுடுறேன். ஒரு கார்பனுக்கு பன்னெண்டு அணுநிறை. இப்போ ரெண்டால் பெருக்கிறப்ப இருபத்தி நாலு. ஹைட்ரஜன் பார்த்திங்கன்னா ஆறு ஹைட்ரஜன் இருக்குது. ஆறு இன்ட்டு ஹைட்ரஜனோட அணுநிறை ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டுனா முப்பது. அப்போ ஈத்தேனோட மோலார் நிறை முப்பது. மோலார் நிறைக்கான அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம் பர் மோல். இதுதான் மோலார் நிறைக்கான அலகு. இப்போ நம்ம இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? N is equal to W by M which is equal to W weight நிறை என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒம்பது கிராம்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒம்பது கிராம் பை ரைட்டா மோலார் நிறை முப்பது கிராம் பர் மோல். இப்போ கிராமையும் கிராமையும் கேன்சல் பண்ணிடலாம். ஒம்போதில் மூணு மூணு தடவை போவோம், முப்பதில் மூணு பத்து தடவை போவோம். ஸோ மூணு பை பத்து மூணு பை பத்து இந்த மோல் மைனஸ் ஒன் மேலே வந்துச்சுன்னா மோலாயிடும். சரியா? This is equal to மூணு பை பத்து எவ்வளவு? ஜீரோ புள்ளி மூணு மோல்கள் மோல்கள். அப்போ என் is equal to என்னது? மோல்களின் எண்ணிக்கை. எங்கே? ஒன்பது கிராம் நிறையுள்ள ஈத்தேனில் உள்ள ஈத்தேனில் காணப்படும் மோல்களின் எண்ணிக்கை ஜீரோ புள்ளி மூன்று மோல்கள். இதுதான் ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.